எலெக்ஷன் முடிந்த கையுடன் திராவிட கட்சிகளுக்கு விழுந்த அடி. ரகசிய தகவலால் அப்செட்டான பங்காளி பார்ட்டி ஆட்கள். மத்தியில் கடந்த இரண்டு முறை தனது ஆட்சியை தவறவிட்டு வந்த காங்கிரஸ் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு தேர்தலில் நிச்சயம் ஆட்சியை பிடித்துவிட வேண்டும் என்ற வகையில் பல நடவடிக்கைகளை தீவிரமாக மேற்கொண்டது. அதில் ஒரு நடவடிக்கையாகவே நாட்டில் உள்ள அனைத்து எதிர்க்கட்சிகளையும் ஒன்றிணைத்து இந்தியா கூட்டணியை உருவாக்கி மத்தியில் பாஜகவை ஆட்சியில் அமரவிடக்கூடாது என்பதற்கான பரபரப்பான நடவடிக்கைகளில் ஈடுபட்டது. இருப்பினும் அந்த நடவடிக்கைகளில் அனைத்தும் லோக்சபா தேர்தல் நெருங்கும் பொழுது சாத்தியமாகாமல் பாஜகவை எதிர்க்க இந்தியா கூட்டணி உருவாக்க காரணமாக இருந்த நிதிஷ்குமார் பாஜகவில் இணைந்தது எதிர்க்கட்சி தரப்பினரை பெரும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. இருப்பினும் தனது நம்பிக்கையை கைவிடாமல் நாடு முழுவதும் லோக்சபா தேர்தல் அறிவிப்புகள் வெளியான பிறகு வேட்பாளர்கள் அறிவிப்பு, பிரச்சாரங்கள் என பம்பரமாக சுழன்று வேலையை பார்த்தது. இதன்படி ஏழு கட்டங்களாக லோக்சபா தேர்தல் நடைபெற உள்ளதாக தேர்தல் ஆணையம் அறிவிப்புகள் வெளியிட்டது. அதில் முதல் படியாக தமிழகத்தில் ஒரே கட்டமாக தேர்தல் நேற்றைய தினம் நடந்து முடிந்துள்ளது. நடந்து முடிந்த தேர்தலில் கிட்டத்தட்ட எழுபது சதவிகித வாக்குகள் தமிழகம் முழுவதும் பதிவாகியுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. முன்னதாக தமிழகம் முழுவதும் லோக்சபா தேர்தலுக்கான பிரச்சாரங்கள் வலுவெடுத்த போது திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளையும் வேட்பாளர்கள் பிரச்சாரத்திற்காக சென்ற பெரும்பாலான இடங்களில் மக்கள் முன்வைத்த கேள்விகளுக்கு பதிலளிக்க முடியாமல் பிரச்சாரத்தை பாதியிலேயே கைவிட்டு திரும்பியதும் பரபரப்பாக பேசப்பட்டது. மேலும் தமிழகத்தில் ஆட்சி பொறுப்பை ஏற்ற திமுக ஆட்சி கட்டிலில் அமர்ந்ததிலிருந்து என்ன செய்தது என்ற கேள்வியும், மழை வெள்ளத்தில் மக்கள் அடைந்த துயரம், கோரிக்கைகளை நிறைவேற்றாமல் மக்களை அலைக்கழித்ததால் சாமானியர்களுக்கு ஏற்பட்ட எரிச்சல் மற்றும் வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் தேர்தலுக்காக தங்கள் சமயத்தை காத்து கொண்டிருந்த அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், விவசாய சங்கங்கள் என அனைத்து தரப்பிலிருந்து திமுகவிற்கு வந்த பின்னடைவுகள் மற்றும் எதிர்ப்புகளும் அறிவாலய தலைமையை அதிர வைத்தது. இதனால் முதல்வரே பல இடங்களில் அதிகாலை நேரம் நடைபயிற்சி மேற்கொள்வது போன்று வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்பொழுதும் பொதுமக்கள் பலர் கேள்வி கணைகளால் முதல்வரை திகைக்க வைத்தனர். இப்படி பரபரப்பாக எப்படியாவது பிரச்சாரத்தை முடித்துவிடலாம், பிரச்சாரத்திற்கு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பு பணத்தை கொடுத்து ஓட்டை பெற்றுவிடலாம் என்ற நம்பிக்கையில் இருந்த திமுகவிற்கு அந்த திட்டமும் பெருந்தோல்வியை சந்தித்தது. ஏனென்றால் இதற்கு முன்பு நடந்த தேர்தலை விட இந்த தேர்தலில் திமுகவின் தரப்பில் பணம் கொடுக்கப்பட்டதை மக்களே நேரடியாக புகார் தெரிவித்ததும், தலைமை தேர்தல் ஆணையம் பம்பரமாக சுழன்று கையில் சிக்கிய ரொக்கங்கள் அனைத்தையும் கைப்பற்றியது அறிவாலயத்தின் நம்பிக்கை அனைத்தையும் சுக்கு நூறாக்கியது. இதனையடுத்து நேற்று நடைபெற்ற தேர்தல் வாக்குப்பதிவுகளை பார்க்கும் பொழுது பல இடங்களில் இந்த முறை பாஜக வெல்வதற்கு வாய்ப்பு உள்ளதாகவும், பாஜகவின் ஓட்டு வங்கி தேர்தலுக்கு முன்பு வெளிவந்த கருத்து கணிப்புகளின் முடிவுகளை விட அதிகமாக இருக்கும் என்றும் கூறப்படுகிறது.
இதனால் திமுக மட்டுமின்றி அதிமுகவும் பெரும் பதட்டத்தில் இருக்கிறது. ஏனென்றால் இதுவரை திமுக அதிமுக என இரண்டு கட்சிகள் மாறி மாறி ஆட்சி பொறுப்பை ஏற்று வந்த நிலையில் மூன்றாவதாக ஒரு பெரும் தேசிய கட்சி தமிழகத்தில் வளர்ந்துவிட்டது என்ற செய்தியும், இதுவரை இல்லாத வகையிலான தேர்தல் முடிவுகள் இந்த முறை வரவுள்ளது என்ற தகவலும் இரண்டு கட்சிகளையும் தங்களது சீனியர் நிர்வாகிகளை களத்தில் இறக்க முற்பட்டது. இருப்பினும் அவர்களும் இந்த தேர்தலில் பெருமளவிலான பங்களிப்பை கொடுக்காததால் எந்தெந்த தொகுதிகளில் எந்தெந்த அமைச்சர்கள் மற்றும் மூத்த நிர்வாகிகள் அலட்சியம் காட்டியுள்ளனர், பாதகமான சூழ்நிலை எங்கெல்லாம் நிலவுகிறது, அதற்கு யார் காரணம் என்பது குறித்த முழு லிஸ்டையும் இரண்டு கட்சிகளும் எடுத்து அவர்களுக்கு தக்க தண்டனையை கொடுக்க தயாராகி வருவதாக அரசியல் வட்டாரங்களில் கிசுகிசுக்கப்படுகிறது.